20 ஆண்டு காலத்திற்கு மேலாக தூர் வாரப்படாத சாக்கடை அள்ள அள்ள குவியும் மணல். கோவை சிவானந்தா காலனி பொங்கி அம்மாள் வீதி பகுதியில் கட்டப்பட்டுள்ள சாக்கடை மண் மூடி கிடப்பதால் மழைக்காலங்களில் கழிவுநீர் வெளியேறி சாலையை கடந்து செல்ல மக்கள் அல்லல்பட்டு வந்தனர். கழிவுநீர் சாலையாக மாறி கிடந்ததை பார்த்து அந்த பாதையில் கடந்து மக்கள் முகம் சுளிக்க வைத்தது. சாக்கடை முழுவதும் மண் கழிவுகளால் நிறைந்து காணப்பட்டது. இதனால் கழிவுநீர் செல்ல வழியின்றி சாலைகளில் குளம் போல் தேங்கி துர்நாற்றம் வீசி வந்தது. பல வருடங்களாக இப்பிரச்சனை அங்கு இருந்தது. சாக்கடையை தூர்வாரி சீரமைக்க வேண்டும் என மாநகராட்சி மற்றும் வார்டு கவுன்சிலரிடம் பலமுறை தெரிவித்து எந்த பலனும் இல்லை. இந்நிலையில் ஆட்சி மாற்றம், அதிகாரிகள் மாற்றம், புதிய பாதாள சாக்கடை திட்டம் என தெரிவித்துள்ளனர். இதனால் தொடர்ந்து தாமதமாகி சென்றது. கல்வி நிலையங்களுக்கு செல்பவர்கள், பள்ளிக்கு செல்பவர்கள் சிரமத்துடன் நடந்து சென்று வந்தனர். வழுக்கி விழுந்து காயமடைந்த சம்பவங்களும் நடந்துள்ளன என்று கூறப்படுகிறது. மேலும் அப்பகுதியில் கொசு புழுக்கள் காலை, மாலை, இரவு நேரங்களில் அதிக எண்ணிக்கையில் காணப்படும். இதனால் அப்பகுதி பொதுமக்கள் பல்வேறு நோய்களில் பாதிக்கப்பட்டும் வந்தனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக பகுதியில் 24 மணி நேரமும் தங்கும் தடையற்ற குடிநீர் வசதி ஏற்படுத்த சூயஸ் நிறுவனத்தின் குழாய்கள் பதிக்கப்பட்டு பாதாள சாக்கடைகள் அமைக்கப்பட்டு வந்தன. பின்னர் அந்த வீதியில் உள்ள சாலையில் சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டது. மேலும் கடந்த சில நாட்களாக இரு புறங்களிலும் உள்ள சாக்கடைகளை தூர்வாரும் பணிகள் தற்போது வரை நடைபெற்று வருகிறது. சாக்கடை முழுவதும் மண் கழிவுகளால் நிறைந்து கிடந்ததால் அதனை முழுவதுமாக தூர்வாரப்பட்டது. இதனால் பகுதி பொதுமக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டு மகிழ்ச்சி அடைந்து உள்ளனர்.